இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதான் பார்க்க போறோம். சித்திரை ஒண்ணு ரெண்டு பாதத்துல நீங்க பிறந்தீங்கன்னா கன்னி ராசியில பிறந்திருக்கீங்க. சித்திரை மூணு நாலு பாதங்கள்ல பிறந்தவங்க நீங்க துலா ராசியில பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இங்க நீங்க கன்னி ராசியில துலாம் ராசியில பிறந்த யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ராசி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க, குரு பெயர்ச்சி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க தனியா வீடியோ போட்டிருக்கேன், அங்க பாருங்க. இங்க பொதுவா சித்திர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் குரு பகவானுடைய பயிற்சி? அப்படி பார்க்கிற போது குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் பத்து மணி முப்பத்தைஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்றார். குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இடையில பாத்தீங்கன்னா அவர் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் அதிசாரமாக முன்னோக்கி போறார். ஆக மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியில சஞ்சரிப்பார். குரு பகவானுடைய இருக்கக்கூடிய இடம் அங்க பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு இந்த ஓராண்டுகளுக்கு பலன் செய்ய போறார். ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை அவர் குறுக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு சித்திர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான தெய்வ அனுகூலம் என்ன, இதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த காலகட்டங்கள்ல மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவனுக்கு இறை அருள் கிடைச்சால் வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் அத்தனையிலிருந்து அவன் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அவரால இருக்கு. அது மட்டுமல்ல, அவரு தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, அவருடைய அனுகூலமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல இருக்கு. அவருடைய நன்மைகள்னு எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கிற போது யாரெல்லாம் நீங்க வந்து உயர்கல்வி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு.
அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் நான் வெளிநாடு போனோம், ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வெளிநாடு போனோம், அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்க, அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவல்ல கம்பெனி மாறணும், கம்பெனி மாற்றங்களை ஏற்படுத்தணும், அல்லது நான் கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்பு இந்த பெயர்ச்சியில சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளா எனக்கு அப்பாவுடைய அன்பு கிடைக்கல, ஆதரவு கிடைக்கல, நானும் அப்பாவும் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அப்பாவோடு நல்லாவே இருக்கு. அது இல்லாம இந்த காலகட்டம் ஒரு நீண்ட தூர பிரயாணம் நீங்கள் போடுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக குருவான உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குன்னு பார்க்கிற போது நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. லைஃப்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க அது நடக்கும். உங்களுடைய நினப்புகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல யாரெல்லாம் ரொம்ப நாளா என்னுடைய சொத்தை விற்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. சொத்து விற்பது மட்டுமல்ல, சித்திர நட்சத்திரத்துல பிறந்த நீங்க வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த ரெண்டுமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. ஆக permanent property, movable immovable property வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ரொம்ப நாளா வீடு கட்டணும், வீடு வாங்கணும், அல்லது கட்டின வீடு வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு நினைக்கிறவங்களுக்கு, லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட என்னுடைய சொத்துக்கள் பாக பிரிவினை ஆகாம இருக்கு இது வரைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பாக பிரிவினை ஆவதற்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளா எனக்கு டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட் கிளியர் ஆகுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பெரிய லெவல்ல கை கொடுக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய நம்பிக்கைக்கும் உண்மைக்கும் அன்புக்கும் பாத்திரமானவர்களாக இருப்பார்கள். அதோட நீங்க சித்திர நட்சத்திரத்துல பிறந்து நீங்க இந்த காலங்களை எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ இந்த குரு பயிற்சியில அவ்வளவுக்கு நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படிங்கறது தான் இந்த பிளான் நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த நட்சத்திர பலனாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல எல்லா விதமான உறவுகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாம் இருக்கு. உங்களை நீங்க பெரிய லெவல்ல டெவலப் பண்றதுக்கும் அப்டேட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் உருவாகும். உங்களை நீங்க பெரிய லெவல்ல வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த காலங்கள்ல இருக்கு. அதோட இந்த காலங்கள்ல யாரெல்லாம் நீங்க சிறு தொழில், சுய தொழில் வீட்டுல வச்சு பிசினஸ் பண்றீங்க, நல்லா இருக்கு. ஆன்லைன்ல பிசினஸ் பண்றவங்க, பிளாட்ஃபாரம் பிசினஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு.
நான் ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சேன், ஊர் மாறணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. நான் முதல்ல சொன்னேன், நீண்ட தூர பிரயாணம். அடிக்கடி நீங்க குறுகிய தூர பிரயாணமும் பண்ணுவீங்க, ஷார்ட் டிராவல் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. இந்த காலத்துல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்தா அம்மா விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு. குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ டெஃபினட்டா நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் சுபகாரியங்கள்ல அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு. நீண்ட தூர ஒரு ஆலய தரிசனம், அதாவது ஒரு தெய்வ தரிசனம் போவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. ரொம்ப நாளா குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகல அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். இது அத்தனையும் குரு பகவானுடைய பெயர்ச்சியில இருக்கு. எல்லாவற்றிற்கும் மேலாக குரு பகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. உங்களுக்கு கடன் இருந்தால் படிப்படியாக கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கடன் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ நோயுடைய தன்மையும் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த பயிற்சியில இருக்கு. இது அத்தனையும் உங்களுக்கு இருந்தால் கூட இந்த காலகட்டங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் தனித்துவமான விஷயங்கள் நிறைய இருக்கு. பட் மெயினா பாத்தீங்கன்னா உங்களுடைய கரியர், வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க. நீங்க பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அல்லது ஐடியில நீங்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்களோ, வேலையில இருக்கீங்களோ, நீங்க எந்த செக்டார்ல இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்கக்கூடிய உடல் உழைப்பு சார்ந்த அத்தனை பேரும் வேலையில் கவனம். இல்லைன்னா உங்க வேலையை விட்டு நீங்க வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் அல்ல. உங்க கையில உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், நீங்க உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய காலங்கள் இருக்கு. கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான சூழ்நிலைகள் அது அத்தனையும் இருக்கு. ஆக இந்த பயிற்சியில மெயினா உங்களுடைய ஜாப்ல ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமா இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டங்கள்ல நீங்க இறை வழிபாடை இன்னும் அதிகப்படுத்துங்க. குறிப்பா உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு மெயின். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க எங்கெல்லாம் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்காங்களாம் சிவ தரிசனம். அதுலேயும் குரு அப்படின்னாலே நமக்கு படைச்ச பிரம்மதேவர், அவரை வழிபாடு பண்ணுங்க. அதுலேயும் நீங்க சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க, செவ்வாயுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க, முருகப்பெருமானுடைய வழிபாடை ரொம்ப பெரிய லெவல்ல பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.